ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மதுரையில் மீனாட்சிக்கும் நம்மளுடைய சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நம்மளுடைய Sugi Nikedhanam சார்பாகவும் நம்மளுடைய மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கணுமில்ல, அதனால் ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கோம். இந்த முயற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கல்யாணத்தில் கலந்துக்கணும். வாங்க எல்லோரும் கல்யாணத்தை பார்க்க போகலாம்.
எங்க மீனாட்சிக்கு கல்யாணம், எல்லாரும் வாங்க.
நம்மளுடைய மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம். கல்யாணத்துக்கு வரவங்களையெல்லாம் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறதுக்காக நம்மளுடைய விநாயகரும் முருகரும் நிற்கிறாங்க. வாசலில் வாழை மர தோரணங்களோட யாருக்கு? மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம்.
எங்க மீனாட்சிக்கு கல்யாணம் வாங்க. எங்க மீனாட்சி எப்படி பிறந்து வளர்ந்தா தெரியுமா?
நம்மளுடைய மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் ரொம்ப நாளாக குழந்தையே இல்லையா, அதனால் அவங்க வந்து ஒரு புத்திர காமோஷ்டி யாகம் நடத்தினாங்களாம். அந்த யாகத்திலிருந்து மூணு வயசு குழந்தையா மூன்று மார்பகங்களோட மீனாட்சி வந்தாங்களாம். அதுக்கப்புறமேட்டு காஞ்சனமாலைக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சான், என்னடா பொண்ணு வந்து இப்படி மூன்று மார்பகங்களோட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு அசரீரி ஒழிச்சுதான், நீ கவலைப்படாத, அவளை கல்யாணம் பண்ணிக்கிற போகிறவன் வந்த உடனே அந்த மூன்றாவது மார்பகம் மறைஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே காஞ்சனமாலையும் ரொம்ப சந்தோஷப்பட்டு மீனாட்சி வந்து சீராட்டி பாராட்டி வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி எல்லா கலைகளையும் கற்றுக்கிட்டு ரொம்ப வீரமாக இருக்கா. மீனாட்சியோட வீரத்தை பார்த்ததுமே உடனே பாண்டிய மன்னன் மலையத்வஜன் வந்து மீனாட்சிக்கு வந்து பட்டம் சுட்டிடுறாரு. மதுரைக்கே ராணியாக இருக்காங்க. யார்? நம்மளுடைய மீனாட்சி. ராணியாக இருக்கிற மீனாட்சி நாட்டையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திக் விஜயம் போகிறாங்க. அப்படி போகும்போது கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்துக்கு போய் அங்கேயுமே வந்து இந்திரன் முதலான எட்டு திசை பாலகர்களையுமே வென்றுடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு அதிகார நந்தியவும் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே சிவபெருமான் வந்து நம்ம பார்வதி தான் மீனாட்சியாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை பார்க்கறதுக்காக ஆவலாக போகிறாங்களாம். நம்ம மீனாட்சி அங்கே எப்படி தெரியுமா நிற்கிறாங்க?
பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கரசி, மக்கள் உள்ளமெல்லாம் குடியிருக்கும் மனோன்மணி, எம்பெருமாட்டி, ராஜமாதங்கி, திருவாலவாயுடையார் அங்கயற்கண்ணி, தடாதகை நாச்சியார் வருகிறார் வருகிறார்.
மக் வருகிறார். வீரமாக வர மீனாட்சி சிவபெருமானை பார்த்த உடனே அப்படியே வெட்கத்தால் தலை குனிஞ்சிடுறாங்க. அந்த சமயம் அவங்களுடைய மூன்றாவது மார்பகமும் மறைஞ்சிருது. உடனே சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, நீ பாண்டிய நாட்டுக்கு போ, சீக்கிரமாக நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுடைய பெருமாள் வந்து மீனாட்சியை பார்த்து, நீ கவலைப்படாத, நானே வந்து உனக்கு கல்யாணம் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
எங்க மீனாட்சி கல்யாணத்துல என்னென்ன நடந்தது தெரியுமா?
தங்கச்சிக்கு வாக்கு கொடுத்துட்டோமே, நாம் தானே போய் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளழகர் வந்து ரொம்ப வேகமாக வராரு. எங்கே? திருமாலிருஞ்சோலையிலேருந்து வராரு. அதுக்குள்ளே எல்லாரும் பொண்ணோட அண்ணனை காணோம், பொண்ணோட அண்ணனை காணோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நம்ம சிவபெருமான் ஒரு வேலை செஞ்சார். உடனே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, ஹரியும் ஹரனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பெருமாளாக மாறி கல்யாணம் பண்ணிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே உடனே பெருமாளுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சாம். உடனே சிவபெருமானும் பார்வதியும் கல்யாண கோலத்திலேயே வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்களாம். உடனே அவரும் மனசு மாறி அவங்க ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்திட்டு வைகைக்கு வராரு. கள்ளழகர் வைகையில் இறங்குனதுக்கு அப்புறமேட்டு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தராரு. அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து எங்கே வராரு, தேனூர் மண்டபத்துக்கு வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லுமே வந்து பக்தர்களுக்காக வந்து தசாவதார பெருமாளாக காட்சி கொடுக்குறாரு. பத்து அவதாரங்கள்லையும் அன்னைக்கு விடிய விடிய காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, திருமாலிருஞ்சோலைக்கு போய் அங்கே வந்து நம்மளுடைய கருப்பசாமி கிட்ட கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன்ப்பா, நான் போட்டுட்டு போன நகை நட்டுலாம் கரெக்டாக கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காமிக்கிறாரு. சரி, ஜோரான கல்யாணத்தை பார்த்தாச்சு, ஜோரான விருந்தையும் பார்த்துடலாமா? உலகத்துக்கே அரசியான மீனாட்சியுடைய கல்யாணம். அந்த கல்யாணத்தில் சாப்பாடு எப்படி இருக்கும்? சூப்பராக தானே இருக்கும். வகை வகையாக சாப்பாடு, எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன நடந்ததுன்னு பாருங்கள். கல்யாணத்துக்கு வந்தால் எல்லோரும் ஏதாவது சொல்லணும்ல, என்னவோ பேசுகிறாங்க, என்னன்னு கேட்கலாம் வாங்க.
எங்க மீனாட்சி கல்யாணம் நல்லா தானே இருந்துச்சு? சூப்பரா இருக்கு.
மீனாட்சி கல்யாணம்னா சும்மாவா?
உங்களுக்கும் இந்த கல்யாணம் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.